மூணாவது, வாழ்க்கையில எப்பயுமே முழுமையை எதிர்பார்க்காதீங்க. இந்த ஒரு விஷயம் நடந்தா நம்ம வாழ்க்கையே மாறிடும் அப்படின்றது எந்த ஒரு விஷயமும் கிடையாது. என்கிட்ட பணம் வந்ததுன்னா என் வாழ்க்கை மாறிடும்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு கல்யாணம் ஆனதுன்னா எல்லாமே சரியாயிடும்னு நீங்க நினைக்கலாம். ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா என் லைஃபே மாறிடும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இப்படி எந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கைய மாத்த போறது கிடையாது. உங்க வாழ்க்கைய சரி செய்ய போறது கிடையாது. உங்க லைஃப்ல எப்பவுமே ஒரு வெறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது குறைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். எனவே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு முழுமை இல்லாம உணர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். ஒரு குறைங்கிறது எப்பவுமே நம்ம வாழ்க்கையில தேவைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால இந்த விஷயம் கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், இது இருந்தா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்றது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்காதீங்க. லைஃப்ல இருக்கிற குறைகளை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சரி செய்யறதுக்கான முயற்சியில நீங்க ஈடுபடலாம். ஆனா அது உங்க வாழ்க்கையை முழுமையா சரி பண்ணிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கவே கூடாது. எனவே குறைகளை சுமைகளா பார்க்காதீங்க. அந்த குறைகளும் நம் வாழ்க்கையில முக்கியமானதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க.